இம்ரான் நசீர் அப்படிங்கிறவங்க சென்னையிலேருந்து கேட்குறாங்க, எனக்கு அல்லாஹ்வை பற்றி தவறான எண்ணங்கள் வருகிறது, அதற்கு என்ன செய்வது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வந்து சொன்னாங்க, எங்களுக்கு சில சிந்தனைகள் வருகிறது, மா எத்த அல்லமு எத்த ஆலமு, அது ரொம்ப, அது நினைச்சாலே ரொம்ப பயங்கரமாக ரொம்ப மோசமான ஒரு விஷயம், அல்லாஹ்வை பற்றியான கற்பனைகள் எங்களுக்கு வருது, என்ன செய்யறது அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நெசமாவே இப்படி வருதா? ஆமாம், தாக்க சரிஹுல் ஈமான், அது தெளிவான ஈமான்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அதை சொல்ல தயங்குறீங்க பார்த்தீங்களா, உள்ளத்துக்குள்ளே வருது, இப்படி நினைக்கிறோமே, சொன்னால் பாவமாக போயிருமோ, வெளியே சொன்னால் குற்றமாக போயிருமோ, வார்த்தைகளை வரக்கூடாதுன்னு அதை கண்ட்ரோல் பண்ணுறீங்களே, அப்போ அல்லாஹ் விஷயத்தில் தவறிழைத்து விடக்கூடாது என்று எண்ணுகிற எண்ணமே ஒரு நல்ல ஈமானுடைய வெளிப்பாடு. அப்போ அந்த மாதிரியான தப்பான எண்ணங்கள் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, ஆமன்து பில்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. இதுதான் நபிகளார் நமக்கு காட்டி தந்திருக்கிற வழிமுறை. கெட்ட எண்ணம் வருது இல்லை, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்விடம் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கேளுங்க. ஆமன்து பில்லாஹ், நான் அல்லாஹ்வை நம்பிட்டேன், அல்லாஹ்வை எப்படி நம்பணுமோ அப்படி நம்பிட்டேன், ஷைத்தான் என்ன குழப்பினாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, தெளிவாக உறுதியாக சொல்லுங்க. இது மாதிரி சொற்களின் வழியாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தவறான சிந்தனைகளிலிருந்து உங்களை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.